அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் 63 நாயனார் பற்றின கதை வந்து நம்ம கேட்டுட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம கேட்கக்கூடிய நாயனார் பார்த்திங்கன்னா ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். இவரை பற்றின வரலாறு தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பயும் நம்ம கதையில் சொல்கிற மாதிரி கண்ணை மூடிட்டே கேளுங்க. கண்ணை மூடிட்டே கேட்கும்போது இந்த கதை இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். பல்லவ பேரரசில் மகேந்திர பல்லவ அரசன் காடவர்கோன் அப்படிங்கிற ஒரு சிவபக்தர் நீதி நெறி தவறாது அரசு புரிஞ்சு வந்துட்டு இருந்தார். சிவனடியார்களிடம் ரொம்ப அன்பு வச்சிருந்தார் இவர். இவர் பெயர் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயடிகள் காடவர்கோன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஐ என்றால் இறைவன், அடிகள் என்றால் அடியார், இறைவனுக்கு அடியார் என்று பொருள். காடவர் என்றால் பாண்டவர், கோன் என்றால் அரசு, காடவர் கோன் என்றால் பல்லவ அரசு என்று அர்த்தம். அரசர் ரொம்ப நல்ல முறையில் நடத்தி வந்துட்டு இருந்தார். இவருக்கு வந்து சிவபக்தியில ரொம்ப ஆர்வம் இருந்துச்சு. பல கோயில்களை போய் சுற்றி பார்க்கணும்னு இவர் ரொம்ப ஆசைப்பட்டிருந்தார். இவர் வந்து அரசவையில் ஒரு அரசராக இருக்கிறனால இவருக்கு வந்து மேற்கொண்டு சிவ ஸ்தலங்களுக்கு வந்து போறதுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருந்துச்சு. அதனால அவர் என்ன முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து அந்த அரசராக இருக்கிற பதவியை வந்து விட்டுட்டு நம்ம வந்து சிவத்தலங்களுக்கு போய் பல தொண்டுகள் நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. அதனால என்ன பண்றாருன்னா தன்னோட மகனையே வந்துட்டு ஒரு அரசராக நியமிச்சுட்டு அவர் வந்து பல சிவத்தலங்களுக்கு போக ஆரம்பிச்சாரு. சிதம்பரத்துக்கு போறாரு. அங்க தில்லை நடராஜரை வேண்டிக்கிறாரு. அங்கிருந்து முதல் முதல் வெண்பா பாடல்களை பாட ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் பாடிய வெண்பா பார்த்தீங்கன்னா 16ஆம் திருமுறைகள் ஒன்றாக இருக்கிறது. இதில் 23 வெண்பாக்கள் நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுது. இவர் முக்கலையாகிய இயல், இசை, நாடகம் இதை மூணையுமே வந்து வளர்க்கறதுல ரொம்ப ஆர்வம் காட்டியிருந்தார். பல திருக்கோயில்களுக்கு போய் பல திருத்தொண்டுகள் செஞ்சு வந்துட்டு இருந்தார். இவருடைய சிறப்பே என்னன்னு பார்த்தோம்னா, இவர் வந்து ஒரு பெரிய அரசராக இருந்தார். ஆனால் இவருக்கு வந்து ஒரு அதிகாரமோ ஒரு செல்வாக்கோ ஒரு பெருமைகள், வெற்றிகள், பணம் இதில் எதுலையுமே அவருக்கு வந்துட்டு எந்த ஒரு நாட்டமும் இல்லாமல் அது எல்லாத்தையுமே வேண்டான்னு சொல்லிட்டு இறை மட்டும்தான் வேணும், கடவுள் பக்தி மட்டும்தான் வேணும்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு கிளம்பிட்டாரு. இதுதான் வந்து இவருடைய மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த விஷயம். அரசு வாழ்க்கையை இன்பம் தரும் ஒரு தொழிலாக இவர் கருதவே இல்லை. எல்லாமே சிவமயம் அப்படின்னு நினைச்சதுனால தான் இவர் வந்துட்டு இன்னைக்கு ஒரு நாயனாராக வந்து 63 நாயனாரில் இடம் பிடிச்சிருக்காரு. இதுதான் இன்னைக்கு நம்ம கேட்ட ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் கதை. இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இன்னைக்கு இருக்கிற செல்வாக்கு, புகழ் எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு இறைவன் கொடுத்தது தான். ஸோ இது எப்போ வேணாலும் இறைவன் நம்மளுக்கு கொடுக்கலாம், எப்போனாலும் நம்ம இறைவன் நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்க முடியும். அதனால இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்மளுக்கு எது வந்துட்டு அமைதியை தருதோ அது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நிரந்தரம். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களையும் சொல்லிக் கொடுங்க. எப்பயுமே வந்துட்டு ஒரு பொருள் தான் முக்கியம், இந்த பதவி தான் முக்கியம் அப்படிங்கிறத தாண்டியும் வந்துட்டு சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. எது நம்மளுக்கு அமைதி நிம்மதி தருதோ அதில் வந்து நம்ம நாட்டத்தை செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி தொடர்ந்து என்னோடய கதைகளை கேளுங்க. இன்னும் பல நாயனார்களை பற்றின கதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் வந்து இந்த மாதிரி கதைகளை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணிடுங்க. Thank you, bye bye. எப்பயும் நம்ம கதையில் சொல்கிற மாதிரி நல்ல விஷயத்தை நினைப்போம். நல்ல விஷயங்கள் மட்டும் நம்ம வாழ்க்கையில் நிறைஞ்சிருக்கட்டும்.